ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் அவமானப்படுத்துகின்ற வகையில் அவர் வெளிநடப்பு சென்றிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. மற்றொரு ஜனநாயக ரீதியாக இயங்கின நாட்டினுடைய அதிபரையும் அவருடைய மனைவியும் கடத்தி கொண்டு ஒரு வலிமைமிக்க அமெரிக்கா இது மாதிரி செஞ்சதை இந்தியா கண்டிக்கணுங்கிறது அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து பேசணும். அதை பற்றி எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த சமக்ரா திட்டம் பள்ளியில் நான் 3400 கோடி பாக்கி இருக்கு. இந்தி பேசினாதான், இந்தி எடுத்துக்க, இந்தி பாடமொழியானாதான், சமஸ்கிருதம் பாடமொழியானதான் நீங்கள் இந்த 3400 கோடியை கேட்க முடியும், நாங்கள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோங்கிறாங்க. ஸோ எந்த வகையில் நியாயம்
அரசியல் சட்டத்தை திருத்தி ஆளுநரின் உரை ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் அந்த ஆண்டு தொடங்குகிற போது தேவையில்லை என்ற திருத்தத்தை கொண்டு வர நாங்கள் முயற்சி.
தேவையில்லை. வாடிக்கையாக நடைபெறுகின்ற தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தொடர்ந்து ஆண்டினுடைய முதல் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே கவர்னர் வந்து உரையாற்றுவார். கவர்னர் உரை என்பது அவர் தயாரிக்கிற உரை அல்ல. கவர்னர் உரை என்பது அரசாங்கம் தயாரித்து வழங்கப்படுகின்ற உரை. அது அப்படியே வர்பாட்டம் வந்து எந்த ஒரு சொல்லு கூட பிறழாமல் அப்படியே படிக்கணும். இதுதான் முறை. காலங்காலமாக இருந்து வாடிக்கையாக இருந்து வந்த அந்த முறையை தவிர்த்து கவர்னர் வந்தவுடன் ஜனகணமன பாடணும் அப்படின்னு சொன்னார். ஜனகணமன பாடங்கிறது நான் உங்களுக்கெல்லாம் தெரியும். இது வந்து நாட்டுப்பண் வாசிக்கிறது வந்து கடைசியில் ஒரு நிகழ்வினுடைய கடைசி இறுதி கட்டத்தில் வாசிப்பாங்க. அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய பழக்கம் என்னன்னு கேட்டால், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல அதை வாசிப்பாங்க. தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்ச உடனே தொடர் அவரை வந்து பேச ஆரம்பிக்கணும். கவர்னர் பேச முடிஞ்ச உடனே கடைசியில் வந்து முடிகிறதுல நிகழ்வு முடிகிறப்போ ஜனகணமன போடுவாங்க. ஆனால் இவர் தொடர்ந்து ரெண்டு முறை, போன தடவை வந்தார், இந்த முறை வந்தார், இந்த முறை வந்த போது கூட ஜனகணமன போடுங்கன்னு சொன்னாங்க. அது தவிர்க்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்து முடிந்த உடனே அவர் எதிர்பார்த்தார், ஜனகணமன போடுவோம்னு நினச்சார், எதிர்பார்த்தாரு. கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அவரே புறப்பட்டு வாக் அவுட் பண்ணிட்டு போனார். இது மோசமான நடைமுறை. இது மிக மிக அசிங்கமாக தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று சட்டமன்றத்திற்கு வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய மக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் அவமானப்படுத்துகின்ற வகையில் அவர் வெளிநடப்பு சென்றிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது பற்றி பேசணும்.
அரசியல் சட்டத்துக்கு முரணான.
அரசியல் சட்டத்துக்கும் முரணானது. ஆக இது மிகவும் கண்டிக்கத்தகுந்த ஒன்று என்று நம்முடைய தம்பி சிவா அவர்களோடு கலந்து கொண்டது நிகழ்ச்சியிலே முதலிலே அதுதான் எடுத்து சொன்னோம். அதுக்கு அடுத்தாப்புல தமிழ்நாடு மீனவர்கள் நடுக்கடல்ல போய், நம்முடைய எல்லைக்குள்ள நடுக்கடல்ல போய் நம்முடைய மீனவர்கள் மீன் பிடிக்க போகிறதுல ஒவ்வொரு முறையும் இலங்கையினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்க வராங்க, கடற்படை வருது, வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள கொடுமைப்படுத்துறது, அவங்களோட மீன், அவங்க என்ன மீன் என்னென்ன பிடிச்சிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து அவங்க வெசல்ல வச்சுறது, இந்த கப்பல் இது படகுகளை எல்லாம் இங்கிருந்து நகர்த்தி கொண்டு போய் அவங்க ஊரில் கொண்டு போய் சிறை வைக்கிறது, அதே போல் மீனவர்களை சிறை வைப்பது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. இது பற்றி பேசணும் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்த ஓசூர் விமான நிலையம், ஓசூர் விமான நிலையத்துக்கு மாநில அரசு இந்த ஓசூர் விமான நிலையத்தில் நாங்கள் ஓசூர் விமான நிலையம் கட்டப்பட இருக்கின்ற இடத்திற்கு அனுமதி கேட்டது. ஓசூர் விமான நிலைய திட்டத்திற்கு அனுமதி கேட்டது. இந்த அனுமதி வந்து தர முடியாது அப்படின்ட்டு மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஒரு இராணுவத்தினுடைய கடிதத்தை வைத்து ஒரு ஒப்புக்கு சப்பானி மாதிரி ஒரு பதிலை அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து நிச்சயமாக இராணுவத்தினுடைய அனுமதி பெற்று நாங்கள் இந்த இடத்துல விமான நிலையம் கட்ட இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கோம். ஏன்னா இது போல் பல இடங்களில் கட்டியிருக்காங்க. இது இராணுவ ஒப்புதல் தேவையில்லை. அது எப்படி தான் அது மாதிரி போட்டாங்கன்னு தெரியல. இது வந்து விரைவில் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்தித்து இதுக்கு ஒரு தீர்வு காணுவோம் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும்னு ஒவ்வொரு இதுலேயும் சொல்கிறோம். ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப நாள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றிய அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஆனால் அதை செய்யலை. அதுக்கடுத்து கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இலங்கைக்கு கொடுத்த கச்சத்தீவு வந்து சட்ட ரீதியாக, அரசு சட்ட ரீதியாக தரப்படலை. ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ், ரெண்டு நிர்வாகிகள், அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிர்வாகி ஒருத்தரும், அதே போல ஸ்ரீலங்காவினுடைய நிர்வாகி, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட்ல அதை கொடுத்துருக்காங்க, கச்சத்தீவை வழங்கியிருக்காங்க. இது நடைமுறை சாத்தியம் இல்லாதது, தவறு செஞ்சது தவறு என்பது மட்டுமல்ல, இதை திரும்ப பெறணும்.
அப்பயே தமிழ்நாடு சட்டசபையில் எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம்.
இது தமிழ்நாடு சட்டசபையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எதிர்த்து தீர்மானம் போட்டு இது நிச்சயமாக இது நம்முடைய அரசாங்கம், நம்முடைய அரசாங்கத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட இடமாக இருந்தது.
எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம். கலைஞர் முதலமைச்சர்.
பல வரலாற்று உண்மைகள்லாம் இருக்குது. ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமான இடம் அது. இதெல்லாம் வரலாற்று சொந்தங்களெல்லாம் எடுத்து சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும். இல்லைன்னா அரசாங்கம் ஈடுபட்டு, ரெண்டு அரசாங்கம் ஈடுபட்டு இந்த சுமூகமாக தீர்த்து வைக்கணுங்கிறது நாங்கள் பேச இருக்கிறோம். அப்புறம் 50% வரி உயர்வை அமெரிக்கா விதித்துள்ளது.
50 அங்கேருந்து போகிற எக்ஸ்போர்ட்டுக்கு போய் அங்கே வந்து இருக்கிற இறக்குமதி ஆகிற பொருட்களுக்கெல்லாம் 50% வரி விதிச்சிருக்கு. இந்த வரி விதிப்பு மிக அக்கிரமமானது. இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அமெரிக்க அரசோடு பேசி தீர்வு காண வேண்டும் என்பதும் நாங்கள் வைத்த கோரிக்கைகளை ஒன்று. மதுரை கோவை மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வேண்டும். என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசு 20 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கின்ற மதுரைக்கோ கோவைக்கோ நான் கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது, அனுமதி கிடையாது அப்படின்னு பிளண்டாக அனுப்பிச்சிருக்காங்க. இந்த 20 லட்சங்கிறது எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்க? 2011 சென்சஸ், அந்த சென்சஸில் இருந்த மக்கள் தொகை 23 வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு. 13-14 வருஷம் ஆன பிறகு அந்த மக்கள் தொகை அப்போ இருந்ததை விட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை யாருமே சயின்டிஃபிக் அப்ரோச்சே கிடையாது, விஞ்ஞான ரீதியாக அதை சிந்திக்காம அதை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது தப்பு. இதே போல பல இடங்கள்ல வந்து மதுரை கோவை திட்டங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்களே, இது போல பல முன்னுதாரணங்கள் நிறைய இருக்குது, சொல்லிட்டே இருக்கலாம். அது பாராளுமன்ற நடவடிக்கைகள் போது நீங்கள் பார்க்கலாம். வெனிசுலானுடைய அதிபர் அவரையும் அவருடைய மனைவியும் அமெரிக்கா கடத்தி கொண்டு போயிருக்கு. வெனிசுலாங்கிறது ஒட்டுமொத்தமாக அது ஒரு சாவரின் ஸ்டேட்டு, நம்ம இந்தியா மாதிரி அது ஒரு சாவரின் ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டினுடைய ஒரு தன்னாட்சிக்கு உட்பட தன்னாட்சி இறையாண்மைக்கு தன்னை வெனிசுலாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக ட்ரம்ப் வந்து
இறையாண்மை, அத்துமீறி உள்ள
அத்துமீறி அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் கடத்தி கொண்டு போயிருக்காங்கன்னா இதை விட அக்கிரமம் என்ன இருக்க முடியும்? இதை தட்டி கேட்கணும். ஒரு குடியரசு நாடு, ஒரு ஜனநாயக ரீதியாக இயங்குகிற நாடு, மற்றொரு ஜனநாயக ரீதியாக இயங்குகிற நாட்டினுடைய அதிபரையும் அவருடைய மனைவியும் கடத்தி கொண்டு ஒரு வலிமைமிக்க அமெரிக்கா இது மாதிரி செஞ்சதை இந்தியா கண்டிக்கணுங்கிறது அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து பேசணும். அதை பற்றி எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல் இந்த 100 நாள் வேலை திட்டம், இந்த 100 நாள் வேலை திட்டம் மன்ரேகாங்கிற பேரில் முன்னாள் தலைமை அமைச்சர் மன்மோகன் சிங் அவர்கள் நாட்டுக்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை என்றே சொல்லலாம். ஏழை எளியவர்களை காப்பாற்றுவதற்காக, ஃபார்ம் லேபர்ஸ், விவசாய தொழிலாளர்களை காப்பாற்ற, விவசாயம் இல்லாதப்போ அவங்களாம் கஷ்டப்படுவாங்க. அதனால் அந்த தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்காக இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து மிகச்சிறப்பாக போய் கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் திடீரென ஒரு வேற ஒரு பேரில், இந்திய நம்முடைய வாயில் நுழையாத ஒரு பேரில் கொண்டு வந்திருக்காங்க. அது நிச்சயமாக விவசாயிகளை விவசாயிகளுக்கு கெடுதல் விளைவிக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறுவது மட்டுமல்ல, அந்த பழைய மன்ரேகாங்கிற அதே பேரில் காந்தியினுடைய பேர் எடுத்திருக்காங்க. இப்போ காந்தியினுடைய பேரே ரிமூவ் பண்ணிட்டு அந்த வேற ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதனால் காந்திக்கே இந்த நாட்டில் இடம் இல்லை, அவங்க அந்த ஒரு திட்டத்தில் போடுறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் இதை விட என்ன கொடுமை இருக்க முடியும் என்பதெல்லாம் கேள்வி கேட்டு இந்த இதெல்லாம்
ஸ்டேட் ஷேரை கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் ஷேர் 40%.
அது மட்டும் இல்லை, ஸ்டேட்டு வந்து 60% ஒன்றிய அமைப்பு கொடுக்கணும், ஒன்றிய அரசு கொடுக்கணும். 40% மாநில சர்க்கார் கொடுக்கணும்னா மாநிலத்தில் இருக்கிற முன்னாலே நிதி சுமை அதிகமாக இருக்குது. அதை இப்போ இன்னும் அதிகமாக 40% கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் இடம் வச்சாச்சு. ஸோ அந்த சட்டத்தை திரும்பி பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கைகளில் ஒன்று.
சமக்கிர சமக்கிர சிக்ஷா சமக்கிர
ஏற்கனவே சட்டப்பேரவையில் ஆளுநர்
அதுதான் அடுத்தது ஒன்று 10வது திட்டம், இந்த சமக்ரா திட்டம். பள்ளியில் நான் 3400 கோடி பாக்கி இருக்குது. 3400 கோடி பாக்கி வச்சுட்டு அதை கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா லாங்குவேஜ் இஷ்யூ. ஹிந்தி பேசினாதான், ஹிந்தி எடுத்துக்க, ஹிந்தி பாடமொழியானாதான், சமஸ்கிருதம் பாடமொழியானதான் நீங்கள் இந்த 3400 கோடியை கேட்க முடியும், நாங்கள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோங்கிறாங்க. ஸோ எந்த வகையில் நியாயம்? ஒட்டுமொத்தமாக அரசு சட்டத்துக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இது பழிவாங்குகின்ற நோக்கத்தோடு இது நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி இப்போ மாநிலங்களவையிலும் நம்ம லோக்சபாவிலும் பேசணும்னு சொல்லியிருக்கோம்.
ஆளுநர் வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நான்காவது முறையாக இது மாதிரி வெளிநடப்பு பண்றாரு. ஏற்கனவே கடந்த முறை நாடாளுமன்ற நடந்து கொண்டதை நாடாளுமன்றத்தில் எழுப்புனாங்க. அப்பவும் உரிய பதிலை எழுப்ப விடாமல் பேச அனுமதிக்க முடியாதுன்னு மறுத்தாங்க.
இதே போல கவர்னரை பற்றி பேசக்கூடாதுன்னு இருந்தால் கூட அதை பற்றி நாங்கள் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவோங்கிறது எங்களுடைய சொல்லு சொல்லு.
அரசியல் சட்டத்தை திருத்த சொல்லி, அரசியல் சட்டத்தை, அதாவது எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் ஆளுநர்கள் இப்படி தொடர்ந்து நடந்து கொள்கின்ற போக்கினை கண்டிக்கின்ற வகையிலும், இது தொடர்ந்து நடக்காமல் இருப்பதை தவிர்க்கின்ற வகையிலும் அரசியல் சட்டத்தின் 176வது பிரிவு அதை திருத்தி சட்டசபை தொடங்குகிற போது ஆளுநரின் உரை அவசியமில்லை என்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார். அதை வலியுறுத்தி அந்த அடிப்படையில் ஆளுநர் என்பவருடைய பொறுப்பே தேவையில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும், அந்த பொறுப்பு நீடிக்கின்ற வரை அவர்களுடைய உரையின் மூலமாகத்தான் சட்டப்பேரவை ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் தொடங்க வேண்டும் என்கிற மரபு தேவையில்லை என்ற ஒரு திருத்தத்தை அரசியல் சட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற தலைவருடைய அந்த வலியுறுத்தலை நாங்கள் முன்மொழிவோம்.
தமிழ்நாடு ஆளுநரும் கடந்த 3 ஆண்டு காலமாக இதேதான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதுதான் இப்போ கேரளா, அடுத்தது கர்நாடகா போன்ற
கர்நாடகா
கர்நாடகா.
மாநிலங்கள் உள்ள ஆளுநர்களும் வந்து தொடர்ந்து இதில் ஈடுபட்டு இருக்காங்க. முன் உதாரணமாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.
ஆமாம், இல்லை அந்த அந்த மாநிலத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இதே போல ரைஸ் பண்ணுறதுக்கு அவங்க எங்களோட ஒத்துழைப்பாங்க.
இது போன்று இன்னும் தொடர்ந்து போற வருகின்ற காலகட்டங்கள்லையும் இல்ல, இருந்தாலும் பல்வேறு
அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு,
ஆமாம்,
மாநிலங்களை
அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணதான் அரசியல் சட்டத்தில் அந்த வரம்பு இருக்கிறது. ஒவ்வொரு கூட்டத்தொடரின் போதும் ஆண்டு தொடங்குகிற போது ஆளுநர் இங்கே உரை நிகழ்த்துவார், குடியரசுத் தலைவர் இங்கே உரை நிகழ்த்துவார் என்று.
ஆரம்பத்தில்
ஆனால் நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் அரசு என்ன கொள்கை குறிப்பை தருகிறதோ அதை அப்படியே படித்துவிட்டு செல்வதுதான் பழக்கம். ஆனால் அவர்கள் அதை மீறி தங்களுக்கு விருப்பமான சொற்களை சேர்ப்பது, பிடிக்காததை நீக்குவது, பாதியை எடுத்து விடுவது, பாதியிலேயே வெளியேறி செல்வது என்கிற மரபு மீறிய அரசியல் சட்டத்தை சிதைக்கின்ற வகையிலே நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது.
நீக்குவது
எனவே அதற்கு ஒரே வழி அரசியல் சட்டத்தை திருத்தி ஆளுநரின் உரை ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் அந்த ஆண்டு தொடங்குகிற போது தேவையில்லை என்ற திருத்தத்தை கொண்டு வர நாங்கள் முயற்சி.
தேவையில்லை.
இது தொடர்பாக கேரளா, கர்நாடகா அந்த எம்பிக்களிடம் நீங்க ஏற்கனவே பேசிட்டீங்களா?
பேசிருக்கோம்.
அவங்களும் பேசுறேன்னு ஒத்துக்கிறாங்க.
ஆமாம், பேசியாச்சு, ஒத்துக்கிறாங்க.
பேசுறதுக்கு ரைஸ் பண்ணுவாங்க.
திமுகவே தீர்மானத்தை கொண்டு வரணும்.
நாங்கள் முன்மொழிவோம், எங்களோடு சேர்ந்து அவர்களும் எதிர்கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள்.
முதல்ல அது அந்தந்த சபையினுடைய தலைவர்கள் இதை அனுமதி பேசுறதுக்கு. இருந்தாலும் நம்ம பேச வேண்டிய நேரத்தில் எந்த முறையில் பேசணுமோ பேசுவோம்.
இல்ல, இதுல இன்னைக்கு நீங்க நிறைய பிரச்சனைகளை எழுப்பியிருக்கீங்க. எதிர்கட்சிகள் பல்வேறு பிரச்சனைகளை எழுப்புவதற்கு தயாரா இருக்கும். இன்னைக்கு அதை சொல்லியிருப்பாங்க, எந்தெந்த பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்கலாம் அப்படின்னு மத்திய அரசு இன்னைக்கு உங்ககிட்ட ஒத்துக்கிட்டாங்க.
அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. அது இது அவை அலுவல் ஆய்வு குழுவில் தான் நான் பேசும்போது சொல்லும்போது
அதாவது இவ்வளவு கட்சிகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிற போது அவர்கள் தேர்ந்தெடுத்து எதையும் உடனே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது,
எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் எது முடிவெடுக்கப்படும் என்பது பின்னான அலுவல் ஆய்வுக்குழுவிலே மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் அப்போது முடிவெடுக்கப்படும்.
சொல்லுவாங்க.
நாடாளுமன்றத்துல வந்து பட்ஜெட் கூட்டத்தோட ஒரு ஒரு வருஷமும் நடக்கும். ஆனா இந்த ஆண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது.
அது ஒன்றும், அதாவது ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருப்பதாக சொல்கிறார்கள்.
இருக்குது சொல்லுகிறார்கள்.
தேதி தான் கணக்கு. நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை கிழமை கணக்கு கிடையாது, தேதி தான் கணக்கு.
தேதி தான்
அதனால் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்பதில் ஒரு பிரச்சனை இல்லை.
பிப்ரவரி 1ஆம் தேதி.
இந்த அமெரிக்க வரி விதிப்பால் வந்து திருப்பூர் போன்ற இடங்கள்ல வந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பட்ஜெட்டில் அதுக்கு ஏதாவது விலக்கு ஏதாவது
பார்க்கணும்.
அதாவது சிறு குறு தொழில், அதாவது நீங்கள் சொல்கிற நூற்பாலை டெக்ஸ்டைல்ஸ், அதே மாதிரி கடல்சார் பொருட்கள், இவையெல்லாம் பெருமளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாய பொருட்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, ஃபார்மசூட்டிக்கல்ஸ், மருத்துவம் தொடர்பான பொருட்கள் எல்லாம்.
ஃபார்மசூட்டிக்கல்
எனவே அதற்காக ஏதாவது ஒரு நிவாரணம் தேடுகின்ற வகையில் வழிமுறை காண வேண்டும் என்பதை ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தொடரிலும் எந்தெந்த வாய்ப்புகள் வருதோ அப்போல்லாம் நிச்சயமாக அதை வலியுறுத்தும்.
ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிடும்.
இந்த முறை நீங்க ஆளுநர் உரை வேண்டாம் அப்படின்றத நீங்க வலியுறுத்த போறதா சொல்றீங்க. அவரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற கோரிக்கை அந்த
திரும்ப பெற வேண்டுங்கிறதா பேச சொல்லியிருக்கோம். ஆளுநர் இது மாதிரி தவறா நடந்துக்கிறாரு, அவர் திரும்ப பெற வேண்டும் சொல்லுங்க.